Hello friends, welcome to Soundharya Sowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே பிடித்தமான இந்த பிஸ்கட் ரெசிபி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து கண்ணாடி டம்ளரில் ரெண்டு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன் ஒரு தாம்பாளத்தில். நீங்கள் எதில் வேணால் மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் கப்பு, டம்ளரு, கிளாஸு, எது கிண்ணம் எதாக இருந்தாலும் அதில் வச்சு நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். அதுலேயே நம்ம வந்து சுகர் அளவுன்னு பார்த்தீங்கன்னா முக்கால் டம்ளர், அந்த கண்ணாடி டம்ளருக்கு முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் சுகர் அதிகமாக பிடிக்குது அப்படின்னா ஒரு டம்ளர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை வந்து நம்ம சின்ன ஜாரில் போட்டு மூணு ஏலக்காவும் சேர்த்து நல்லா பொடிச்சிட்டு வந்துடணும். நல்லா நைஸாக இருக்கணும். அந்த குறகுறப்பு தன்மையே இல்லாமல் நல்லா வலுவலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த பிஸ்கட்டில் வந்து ரொம்ப ஓவர் சுகராக இல்லாமல் குறை குறைந்து இல்லாமல் கிறிஸ்பியாக வரும். அதுக்காக தான் நம்ம வந்து இதை நல்லா நைஸாக அரைக்கிறோம். இது ஒரு பவுலில் சேர்த்து அந்த சர்க்கரை பொடிச்ச சர்க்கரையை போட்டு கெட்டியாக ஆற வச்சு காய்ச்சி ஆற வச்சு கெட்டியான பால் வந்து ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். நான் முக்கால் டம்ளர் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு டம்ளர் கூட ஊற்றிக்கலாம். அதுலேயே வந்து அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில், வாசனை வராத ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போதைக்கு அரை டம்ளர் ஊற்றிருக்கேன். அப்புறமா நல்லா மாவு பிசையும் போது ஒரு அரை டம்ளர் ஊற்றுவேன். ஆக மொத்தம் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றுறோம். ஏன்னா இதில் வந்து நெய்யோ பட்டரோ நம்ம சேர்க்கல, எண்ணெய் மட்டும்தான் ஊற்றி நம்ம பிஸ்கட் செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதை நினைவில் வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் எண்ணெய் ஊற்றணும் ரீஃபைண்ட் ஆயில். இப்போ அந்த சுகரு, எண்ணெய், பால் எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு எடுத்து வச்சிருக்க அந்த கோதுமை மாவில் இதை ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். சப்பாத்தி மாவு எல்லாத்துக்கும் தெரியும், ரொம்பவும் டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தளர்வாகவும் இருக்கக்கூடாது. நல்லா நார்மல் பதத்தில் கையை வச்சு தொட்டோன்னா மாவு கைகளில் ஒட்டாத அளவுக்கு நம்ம பிசைவோம் இல்லையா, அதே பதத்துக்கு தான் இதை பிசையணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக அந்த பிஸ்கட் வந்து கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு நல்லா மெதுவாக இருக்கும். தளர்வாக இருந்தாலும் வேகிறது கஷ்டம். அது வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி களி மாதிரி இருக்கும். அதனால் வந்து கரெக்டான பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதிலே நீங்கள் வந்து எந்த ஏதாவது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் போட்டுக்கலாம். வறுத்த தேங்காய் போட்டிங்கன்னா நல்லா இன்னும் கிறிஸ்பியாக இருக்கும். முந்திரி பருப்பு போட்டுக்கலாம், பாதாம் பருப்பு போட்டுக்கலாம். அவங்கவுங்க இஷ்டம்தான். நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து இப்போ வெள்ளை எள்ளு இருக்குது, அந்த வெள்ளை எள்ளு தான் சேர்த்துக்கிறேன். இந்த வெள்ளை எள்ளு பிடிக்காதவங்க முந்திரி பருப்பை கூட சிறு நல்லா பொடிச்சு அதையும் போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும், கிரன்ச்சியாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. அதுக்காக தான் நம்ம இதெல்லாம் ஆட் பண்ணுறோம். தேங்காய் கூட, தேங்காய் மட்டும்தான் இருக்குன்னா தேங்காய் மட்டும் போட்டிங்கன்னா அது இன்னுமே கிரன்ச்சியாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம வந்து மாவு பிசைஞ்சாச்சு. இது பாருங்கள், சப்பாத்தி மாவு பிசை பதத்துக்கு நல்லா கரெக்டாக இருக்குது. கையில் என் எதுவுமே தொடலை பாருங்கள். நான் வந்து முன்ன சொன்ன மாதிரி அரை டம்ளர் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிட்டேன். ஆக மொத்தம் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். அது மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த எண்ணெய் எண் நிறையா ஊற்றினா தான் அந்த பிஸ்கெட்டு நல்லா வரும். இப்போ வந்து நம்ம உருட்டி பார்த்துட்டு கைகளில் ஒட்டவே இல்லை. இப்போ இது கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் மாவு நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து ஊறட்டும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த பிஸ்கெட் நல்லா உப்பி வர்றதுக்கு நல்லா புஷ்ஷுன்னு வந்து வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வீட்டில் அவன் இல்லை, இதை பிஸ்கட் வந்து வேக வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்பட வேணாம். ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அதில் ஒரு மெத்தடு அவன் இல்லாமல் நம்ம கேக் வீடியோலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறையா, நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணி அதில் வேக வைப்போம் இல்லையா, அதே மெத்தடில் தான் இப்போ கடாயை வந்து ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து அதுக்கு வந்து ஒரு தட்டு, சில்வர் தட்டில் நெய்யோ எண்ணெயோ ஊற்றி தடவிட்டு அது மேலே கொஞ்சம் நல்லா ஒட்டாமல் வர்றதுக்காக கொஞ்சம் கோதுமை மாவு போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலே நம்ம எடுத்து ரெடி பண்ணி வைக்கணும். அதுக்கு முன்னாடியே நம்ம மாவு தேய்க்கிறதுக்கு முன்னாடியே அந்த தட்டை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சூடான இட சூடான சூடான உடனே தேய்ச்ச உடனே இந்த மாவை அப்படியே எடுத்து உள்ளே வச்சு வேக வைக்கலாம். அதுக்கு தான் நம்ம இந்த தட்டை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்து நம்ம அந்த தட்டை வச்சுட்டு அந்த பிஸ்கட் ரெடி எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்த்துக்கலாம். இந்த உருண்டையை ரெண்டு ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு ஒரே உருண்டையாக தேய்ச்சிங்கன்னா ரொம்ப பெருசாக வரும், ரொம்ப தடிமனாக வரும். அது வந்து நம்மளுக்கு வேகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் எவ்வளோ மாவு பிசைஞ்சாலும் அது ரெண்டு உருண்டையாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. உங்களுக்கு கைகளில் ஒட்டலை அப்படின்னாக்கா இந்த மாதிரி நேரடியாகவே தேய்க்கலாம். அப்படி கொஞ்சம் லேசாக ஒட்டுது அப்படின்னாக்கா இந்த மாவே கொஞ்சம் லேசாக ஒட்டுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் மாவு போட்டு தேய்க்கலாம். மாவு போட்டிங்கன்னா சுத்தமாக ஒட்டாது. இப்போ கொஞ்சம் மாவு போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சம் நல்லா ஒட்டாமல் வருது. இந்த மாதிரி நல்லா நல்லா பெருசாக சப்பாத்தி, பெரிய சப்பாத்தியாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை இந்த மாதிரி தேய்க்க பிடிக்கல அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் பட்டர் சீட் வச்சுருந்தீங்கன்னா, அப்படி இல்லைன்னா எதனாவது ஒரு காகிதத்தில் இந்த மாவை வச்சு நல்லா அமுக்கி அது மேலே வச்சு கூட இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தியாக நீங்கள் தேய்ச்சிங்கன்னா ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா அது மேலே வச்சு அமுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து பெரிய சப்பாத்தியாக தேய்ச்சி எடுத்துட்டு இதில் வந்து எப்படி நம்ம ரவுண்ட் ஷேப் கொண்டு வரோம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம வீட்டில் அந்த கத்தி போல் இருக்கக்கூடிய சின்ன மூடி டப்பா இல்லைன்னா ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு மூடி, பாட்டில் மூடி ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதிரி அச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் குக்கீஸ் வந்து அந்த இது வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் வச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி அளவு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி உரிச்சு எடுத்தீங்கன்னா அழகாக ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். உங்களுக்கு என்ன மெத்தடில் பிடிக்கும், எந்த எந்த ஷேப் பிடிக்குதோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். இதிலே கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்காக அந்த மூடியை வச்சு நம்ம அந்த ஸ்மைலிங் ஃபேஸ் மாதிரி வரும் இல்லையா, அதை வச்சு நம்ம வச்சோம்னா அந்த டிசைனில் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். கடையில் வாங்கக்கூடிய அந்த பிஸ்கட் மாதிரியே, குட்டே பிஸ்கட் மாதிரியே இருக்கும். அதுக்காக தான் இந்த டிசைன் போடுறோம். உங்களுக்கு பிடிக்கலைன்னா பிளெயினாக அப்படியே கூட விட்டுடலாம், நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு ரிச்சாக தெரியும், அதனால தான் இந்த டிசைன் போடுறோம். இப்படி எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அந்த தட்டில் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா மாவெல்லாம், நம்ம அவனில் வேக வைக்கிற மாதிரி அந்த மெத்தடில், அதுக்கு வந்து அந்த தட்டில் நம்ம ஒவ்வொன்றா எடுத்து தனித்தனியாக வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சோம்னா தான் கொஞ்சம் நல்லா வேகும். இதை எடுத்து வச்சு அந்த மூடி நல்லா ஃப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு அஞ்சு பிஸ்கட் இதில் வைக்கிறேன். வச்சுட்டு இது எப்படி வேகுது, எவ்வளோ நேரத்தில் வேகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுவும் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும், ட்ரையாக இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா சூடாயிருச்சு கடாயி.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சா போதும். ரொம்ப ஹையாகவும் வேணாம், ரொம்ப ஸ்லோவாகவும் வேணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சாங்களே கரெக்டாக சூடாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கை வச்சு கையில் மேலே ஆவி அடிக்கிற அளவுக்கு சூடாக இருக்குது. இப்போ அதில் வந்து பார்த்து தட்டை உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடியை வச்சு வச்ச பின்னாடி நம்ம திறந்து திறந்து பார்க்கக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் அப்படி இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு ஒரு தடவை எடுத்து பாருங்கள். அப்படி வேகலை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தொட்டு பார்த்தாலே தெரியும் மாவு அந்த இது கொஞ்சம் கிறிஸ்பியாக தெரியும். அது வேகலைன்னா திருப்பி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் வச்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான பிஸ்கட் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம அடுத்த ரவுண்டுக்கு இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். எல்லா மாவையுமே இந்த மாதிரி திரட்டி எடுத்து வச்ச பின்னாடி நம்ம இப்போ வேக வச்ச அந்த பிஸ்கட் எப்படி வெந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தட்டில் நம்ம போட்டு வச்ச அந்த மாவெல்லாம் கொஞ்சம் சிவந்து வந்திருக்கு, அதாவது கோல்டன் கலரில் வந்திருக்கு. நம்ம தொட்டு பார்த்தோம்னா அந்த அந்த மாவு வந்து தொட்டவே இல்லை, மேலே வந்து உப்பி வந்திருக்கு. இதுவே கரெக்டான பதம். இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் டார்க் கலர் ஆகும். இன்னும் கூட பத்து நிமிஷம் வச்சுக்கலாம். நம்மளுக்கு இதுவே கரெக்டான பதம். நான் இந்த இதை இந்த இதை வந்து அவனில் வேக வைக்கிறத நான் இந்த மெத்தடில் எடுத்துடுறேன். எடுத்து காய வச்ச பின்னாடி நம்ம எடுத்து காமிக்கிறேன். இது சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் பார்க்குறதுக்கு வெள்ளையாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நீங்கள் கொஞ்சம் நல்லா ஆறின பின்னாடி எடுத்து சாப்பிட்டீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம இன்னொரு மெத்தடில் நம்ம செய்ய போகிறோம் இல்லையா, அந்த மெத்தடில் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். பின்னாடி கூட பார்த்தீங்கன்னா இப்போ அது நல்லா செவந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இதுவே கரெக்டான பதம். இந்த பதத்தில் எடுத்தால் போதும். இன்னும் ஒரு சிலருக்கு இன்னும் கொஞ்சம் டார்க்கு டார்க்காக செவந்து வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சமே ரொம்பவுமே கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிட்டு ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து செகண்ட் மெத்தடு. இந்த மெத்தடுக்கு வாசனை வராத எண்ணெய் தான் நம்ம you use பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த பிஸ்கட் சாப்பிடும்போது அந்த வாசனை வராமல் இருக்கும். ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பிஸ்கட் அந்த அந்த ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா உப்பி வேகணும். நல்லா செவந்து வந்து எடுத்து வந்தோம்னா சூப்பரான பிஸ்கட் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கடையிலே வாங்கக்கூடிய கடையில் வாங்கி சாப்பிடக்கூடிய அந்த பிஸ்கட் மாதிரியே இருக்குது. நம்ம ஈஸியான மெத்தடில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பொருளில் எப்படி ஈஸியாக அந்த பிஸ்கட் செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இப்போ எடுத்து போட்டேன் பாருங்கள். கொஞ்சம் ஆறுன பின்னாடி தான் நம்மளுக்கு அந்த கிறிஸ்பினஸ் வரும். இல்லைன்னா நம்ம சூடோட தொட்டோம்னா நம்மளுக்கு அது வந்து கிறிஸ்பியாக வராது, மொறு மொறுப்பாக இருக்காது, பிக்கவும் முடியாது. அதனால் நல்லா பிஸ்கட் நல்லா வெந்து எடுத்த பின்னாடி நல்லா சூடே இருக்க இல்லாத அளவுக்கு ஆறணும். அப்புறமா தான் நம்ம தொட்டு சாப்பிட்டு பார்க்கணும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், கடையில் வாங்கக்கூடிய அதே பிஸ்கட் மாதிரியே இருக்குது பாருங்கள். இது கடையில் வாங்கினது தானா, வீட்டில் செய்யலை, கடையில் வாங்கினது மாதிரியே இருக்கும். அதே மாதிரியே வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி இதே மெத்தடில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இந்த இதை செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.